இது மாதிரி உப்பு கரை படிஞ்ச பாத்திரம் உங்கள் வீட்டில் இருக்கா? இந்த உப்பு கரையை நீக்க நம்ம கைகள் வலிக்க கஷ்டப்பட்டு தேய்ச்சி கழுவாம பாத்திரத்தில் படிஞ்சு உள்ள உப்பு கரையை 10 நிமிஷத்தில் நீக்கி பாத்திரத்தை புதுசு போல பளபளக்க வைக்க இந்த ஒரு எலுமிச்சம்பழம் போதுங்க. எலுமிச்சம்பழத்தில் உள்ள ஜூஸ் எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். நம்ம காஞ்சு போன எலுமிச்சம்பழம், அழுகி போன எலுமிச்சம்பழம்லாம் தூக்கி வீசாமல் நம்ம இது மாதிரி உப்பு கரை பிடிச்ச பாத்திரத்தை நம்ம உப்பு கரையை நீக்க பயன்படுத்திக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இந்த சைடில் உள்ள உப்பு கரை மீதெல்லாம் இது மாதிரி நல்லா தடவி வச்சிடலாம். பெரிய பாத்திரங்களில் எவ்வளோ உப்பு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு கரை நீக்கி பாத்திரம் வந்து பளபளக்க வைக்கும். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக ஒரு கம்பி நார் எடுத்து ரொம்ப தேய்க்க வேணாம், லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்க, சைடில் உள்ள உப்பு எல்லாமே வந்து தன்னாலே வந்துருச்சு. ரொம்ப தேய்க்க வேணாம், இது மாதிரி லைட்டாக தேய்ச்சிட்டு இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்தை கழுவி பார்க்கலாம். நம்ம சோப்பு ஏதும் யூஸ் பண்ணி கழுவ போகிறதில்ல, வெறும் தண்ணியில் நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்க. பாத்திரத்தில் உள்ள உப்பு கரை எல்லாமே போயிருச்சு. அதிகமான உப்பு கரை படிஞ்சு போன பாத்திரமா இருந்தாலும் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு கரை எல்லாமே நீக்கி பாத்திரம் புதுசு போல பளபளக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க.